நான் அதாவது நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு எது? நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவு எது தெரியுமா? நம்ம சொல்லுவோம்ல, நம்ம கையால் சம்பாதிச்சு அந்த பைசாவில் சாப்பிடணும்னு சொல்லுவோம்ல, அது மட்டும் கிடையாது. முதல்ல நாம் சாப்பிட வேண்டிய உணவு எந்த பணத்திலிருந்து வாங்கப்பட வேண்டும் என்றால், நமது உழைப்பினால் வந்த பணத்தில் நாம் வாங்கப்பட வேண்டும். அதுதான் நாம் சாப்பிட வேண்டிய உணவு. அது மட்டும் கிடையாது, நம்ம கையால் சமைச்ச உணவு அதுதான் நாம் சாப்பிட வேண்டிய உணவு. நம்ம கையால் சமைச்சிருக்கணும். சும்மா வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒரு ஆணாக இருக்கும்போது அவன் வேலைக்கு வீட்டில் சமைச்சு போட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்க, அது நீங்கள் சாப்பிட்ற உணவே கிடையாது. அது உங்களுக்கு உடம்புக்கு பொருந்தாத உணவு. அதுதான் நோய்களை ஏற்படுத்துறதுக்கு காரணமே. இந்த மாதிரி பொருந்தாத உணவுகளை சாப்பிட்றதுனால தான் நோய் ஏற்படுது. அப்போ நானே எப்படி சமைச்சு சாப்பிட முடியும்? அப்படிலாம் சமைச்சு சாப்பிட்றதா இருந்தால் எனக்கு சோம்பேறித்தனம் வரும், நான் 3 வேளையும் நான் சாப்பிட்டுடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்களா? அப்போ எத்தனை வேளை சாப்பிடுவீங்க? ஒரு 2 வேளை தான் சாப்பிடுவேன், இல்லை ஒரு வேளை தான் சாப்பிடுவேன். அப்போ அதுதான் உங்கள் உணவு. நீங்கள் உங்கள் கையால் சமைச்சு சாப்பிட்ணும். அதுதான். எப்போவாது ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போச்சு, யாரோ உங்களுக்கு சமைச்சு கொடுக்குறாங்க, அது வேறு விஷயம். தினம் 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 மற்றவங்க சமைச்சு சமைச்சு போடுறாங்கல்ல, அது உங்கள் உடம்புக்கு ஏற்ற உணவு கிடையாது. அது உங்கள் உடம்புக்கான உணவு கிடையாது, நம்ம உடம்புக்கான உணவு கிடையாது. நம்ம கையால் சமைக்கணும். நம்ம கையால் சமைக்கும்போது தான் அது. அப்போ நீங்கள் வந்து இவ்வளோ ருசியாக சாப்பிட முடியாது. நீங்கள் ஏன்னா சமைக்கிறதே அவங்க ஒரு வேலையாக வச்சுருக்காங்க. வீட்டில் இருக்கிற பெண்கள் இருக்காங்களா, அவங்க சமைக்கிறதே வேலையாக வச்சுருக்காங்க, வேறு வேலைக்கு போகிறதில்ல. அதனால தான் சுவையாக சமைச்சு வேலை வேலைக்கு வச்சுக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் பாட்டு சாப்பிட்டுட்டே இருக்கீங்க. எல்லோரும் அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சாப்பிட்ணும், சமைக்கணும் அப்படின்னா, அப்போது என்னாலலாம் இந்த மாதிரி 3 வேளைக்கு சாப்பிட முடியாது, என்னால் 3 வேளையும் சமைக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன், ஒரு வேளை 2 வேளை தான் சாப்பிடுவேன். இன்னும் 3வது வேளை நான் வந்து ஏதாவது பழம் ஏதாவது சாப்பிட்டு கூட நான் படுத்துருவேன். 3 வேளையும் என்னால் சமைக்க முடியாது. அப்போ என்னுடைய சாப்பாடு குறையுதே, குறையுதில்ல, அதுதான் உன் உணவு. அந்த மாதிரி குறையுதில்ல, அதுதான் உன்னுடைய உணவு. நீ அந்த மாதிரி உன் உணவு குறைய தான் செய்யும். நீயாக சாப்பிடும்போது சமயத்தில் நீ சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு பட்னி கூட கிடப்ப. அப்போ அதுதான் உன்னுடைய உணவு முறை. பட்னி கூட கிடப்பில்ல, அதுதான் அந்த பட்னி கிடப்பதற்கான வாய்ப்பு எப்படி வருது? நீயே உன்னுடைய உணவை சமைக்கணும் அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்தும் போது, இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரையும் கட்டாயப்படுத்தும் போது வேறு வழி இல்லை, உங்கள் உணவை நீங்கள் தான் சமைக்கணும் அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்தும் போது, சமயத்தில் உங்களுக்கு 3 வேளையும் என்னால் சமைக்க முடியாது, எதுக்கு சமைக்கிறது, சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுவீங்க? காலையில் சமைக்கிறதுக்கு இப்போ மாச்சப்பட்டு ஒரேடியாக மத்தியானம் சமைச்சிடலாம் அப்படின்னு மத்தியானம் சாப்பிடுவீங்க. காலை உணவு சாப்பிடாம விட்டுருவீங்க. அப்போ ஒரு வேளை பட்னி கிடக்குறீங்களா? அப்போ உண்ணாவிரதம் இருப்பதற்கான வாய்ப்பு எப்போ எப்படி வருது? உங்கள் உணவை நீங்களே சமைக்கிறதுனால தான் வருது. இப்படி மற்றவங்க சமைச்சு சமைச்சு போடுறதுனால தான் இந்த உலகத்தில் உண்ணாவிரதம் இருக்கிற வாய்ப்பே அந்த வழக்கமே இல்லாமல் போச்சு.
அதனால் உண்ணாவிரதம் இருந்தால் உடம்புக்கு நல்லதுன்றாங்க. ஆனால் உண்ணாவிரதம் இருப்பதற்கு அந்த வாய்ப்பு இல்லவே இல்லை. உண்ணாவிரதம் இருக்க விட மாட்டேன்றாங்க. யார்? இந்த வீட்டில் சமைக்கிறதே வேலையாக வச்சுருக்காங்க இந்த பெண்கள். அவங்க வேலை வேலைக்கு சமைச்சு போடுறதுனால அவங்களும் உண்ணாவிரதம் இருக்கிறது கிடையாது, அடுத்தவங்களையும் உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கு அவங்க விடுறதும் கிடையாது. அதனால் என்ன ஆகுது, வேலை தவறாமல் சாப்பிட்டு சாப்பிட்டு உடம்புல உள்ள சாப்பிட்ட சாப்பாடு அந்த கழிவுகள் வெளியே போகிறதா இல்லையா அதெல்லாம் கிடையாது. ஆனால் சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. தினமும் கழிவுகள் வெளியே போச்சுதா 2 வேளை அப்படின்னா அது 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 பெரும்பாலும் இல்லை. ஆனால் வேலை வேலைக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. காரணம், வேலை வேலைக்கு சமைச்சு வச்சுக்கிட்டே இருக்காங்க. காரணம், அடுத்தவங்க சாப்பாட்டை இவங்க சமைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான் காரணம். அப்போ அடுத்தவங்க உங்கள் சாப்பாட்டை நீங்கள் தான் சமைக்கணும். அப்போ உங்களால் என்ன சமைக்க முடியுமோ அதுதான் உங்களுடைய உணவு. மற்றவங்க சமைக்கிறதுனால தானே வீட்டில் உள்ள மற்ற பெண்கள் சமைக்கிறதுனால, இப்போ பெண்கள் சமைக்கிறதுனால தான் இன்றைக்கி ஆண்கள் வேலை வேலைக்கு நல்லா சாப்பிட்றாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா? அது உங்களுடைய உணவே கிடையாது. ஆனால் உங்கள் உணவை நீங்களே சமைச்சிங்கன்னா உங்களால் அந்த அளவுக்கு ருசியாக சமைக்க முடியாது, வேலை வேலைக்கு சாப்பிட முடியாது, சமயத்தில் பட்டினி கூட கிடக்க வேண்டியிருக்கும். அப்போ அப்படின்னா அதுதான் உங்களுடைய உணவு முறை. அப்படி இருந்தால் தான் உங்கள் உடம்பு நல்லாயிருக்கும். வேலை தவறாமல் சாப்பிட போய் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நோய், உடம்பு ஃபுல்லாக நோய், பொருந்தாத உணவு, இதெல்லாம் பொருந்தாத உணவு. நீங்கள் உங்கள் கையால் உங்களால் என்ன சமைக்க முடியுமோ, சமயத்தில் எனக்கு சமைக்க முடியாது, பச்சையாகவே நான் ஏதாவது பழங்களை சாப்பிட்டு அப்படி நான் இருந்துக்குவேன் அப்படின்னா அப்படி தான் உங்கள் உணவு முறை அமையும். அதுதான் இயற்கையான உணவு முறை. சும்மா வந்து மற்றவங்க சமைச்சு சமைச்சு சோம்பேறியாக இருந்தே வேலை தவறாமல் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது வந்து நோய்களுக்கு தான், அதுதான் நோய்களுக்கு காரணமாக இருக்குது. அப்போ வந்து அவங்க சமைக்கும்போது என்ன ஆகுது, பிடிக்குதோ பிடிக்கலையோ சமைச்சு வச்சிடுறாங்க, சாப்பிட்றணும். பசிக்குதோ பசிக்கலையோ சூடாக இருக்குது, சூடாடுறதுக்குள்ளே சாப்பிட்றணும். இந்த மாதிரி வழக்கெல்லாம் வந்துடுது. இப்போ எனக்கு இது பிடிக்கலன்னுலாம் சொல்லி நீங்களே உங்கள் உணவை சமைச்சா உங்களுக்கு எது பிடிக்குதோ அப்படி அதைத்தானே சமைப்பீங்க. பிடிக்காத ஒன்றை சமைப்பீங்களா? பிடிக்காத ஒன்றை சமைக்கிறக்காக காய்கறியை வாங்கி நீங்கள் சமைப்பீங்களா? சமைக்க மாட்டீங்க. நீங்கள் உங்கள் கையால் சமைக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிச்சதாக தான் இருக்கும். இப்படி மற்றவங்க சமைக்கும்போது பிடிக்குதோ பிடிக்கலையோ சாப்பிட்டே ஆகணும். ஏன்னா சமைச்சு வச்சுருக்காங்க, அது பெரிய பெரிய வேலை இல்லை. அந்த வேலை நமக்கு எந்த வேலையும் செய்யாமல் ஈஸியாக உணவு கிடைக்குது, சமைச்சு வைக்கிறாங்க 3 வேளையும். அப்படி இருக்கும்போது நம்ம எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்கிறது, எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலன்னு சொல்கிறதுல நமக்கு நியாயமே இல்லை. அந்த நியாயம் இல்லாதனால தான் பிடிக்காத சாப்பாட்டையும் சாப்பிட்றாங்க. ஏன்னா யாரோ சமைச்சு வைக்கிறாங்க வேலை தவறாமல், எதுக்கு நம்ம அந்த உணவை எதுக்கு நம்ம வந்து கெடுப்பானு சொல்லி பிடிச்சதா பிடிக்கலையோ சாப்பிட்ரு. அது மாதிரி பசிக்குதோ பசிக்கலையோ வேலை தவறாமல் சாப்பிட்ரு. இல்லைன்னா வேறு யாராவது வீட்டில் இப்போ 4-5 பேர் வீட்டில் இருக்காங்கன்னா அவங்க அந்த வேலைக்கு சமைச்சு வச்சுருவாங்க, மத்தியானமோ காலையிலையோ. அந்த வேலைக்குள்ளே நீ சாப்பிட்லன்னா என்ன ஆகும், வேறு யாராவது சாப்பிட்டு போயிடுவாங்க. இப்போ 4-5 வடை சுட்டு வச்சுருக்காங்க, முந்தி நம்ம பசிக்குதோ பசிக்கலையோ 2 வடையை எடுத்து சாப்பிட்றணும், இல்லைன்னா வடை காலி ஆகிடும்.
இந்த மாதிரி பசிக்குதோ பசிக்கல, ஏன் அப்படின்னா மற்றவங்க சமைச்சு வைக்கிறாங்க, அதனால தான் அந்த மாதிரி. இதுவே நீங்களே ஒரு 10 வடை சுட்டு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்க, எங்கே போயிட போகுது அந்த வடை, பசிக்கிறப்ப சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, பசித்த போது தான் சாப்பிடுவீங்க. இப்படி மற்றவங்க சமைச்ச சாப்பாடை சாப்பிட்றதுனால பசிக்காமலே சாப்பிட்றாங்க. பசிக்காமலே, பசிக்குதோ இல்லையோ, பிடிக்குதோ இல்லையோ, பிடிக்காமலே சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி தான் வந்து நோய்கள் வருவதற்கு இது காரணமாக இருக்குது. உடல் பருமனாகிறதுக்கு இதுதான் காரணம். அதனால் நாம் சாப்பிட வேண்டிய உணவு எது தெரியுமா? நம்ம கையால் சமைத்த உணவாக இருக்க வேண்டும். நம்ம கையால் சமைச்சது கண்டிப்பாக ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க உணவு சமைக்கும்போது இந்த மாதிரி ஆடம்பரமாக சமைக்க மாட்டாங்க. அப்போ அதுதான் மனிதர்களின் உணவு, அதுதான் வந்து மனிதர்கள் சாப்பிட வேண்டிய உணவு. அது மாதிரி எளிமையாக தான் இருக்கும். நான் என்னுடைய உணவை நானே சமைச்சிக்கிறேன்னு வைங்களேன், நான் எதுக்கு மெனக்கிட்டு நிறைய மசாலாலாம் போட்டு சமைக்க போகிறேன்? அப்போ போதும், இந்த அளவுக்கு போதும்ப்பா, நான் தானே சாப்பிட போகிறேன், அதுக்கு எதுக்கு மெனக்கிட்டு இவ்வளோ மசாலா அரைச்சி எதுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு அரை மணி நேரத்தில் முடிக்கணும். ஒரு உணவு என்பது அரை மணி நேரத்தில் முடிக்கணும். அவங்கவுங்க உணவை அவங்கவுங்களே சமைச்சா அரை மணி நேரத்தில் முடிச்சிருவாங்க. ஏன் பெண்கள்லாம் வந்து 2 மணி நேரம் வேலை செய்கிறாங்க? காலை உணவை தயாரிக்கிறதுக்கு 2 மணி நேரம், மதிய உணவை தயாரிக்கிறதுக்கு 2 மணி நேரம். ஏன்னா அது மற்றவங்களுக்கு தேவையான உணவு, அவங்களுக்கு தேவையான உணவு மட்டும் கிடையாது. மற்றவங்க எதுவும் குறை சொல்லிடக்கூடாது. ஏன்னா இவங்க சமைக்கிறதே அவங்களுடைய வேலையாக மாற்றிக்கிட்டாங்க. அப்போ மற்றவங்க யாரும் குறை சொல்லிடக்கூடாது, தட்டை விட்டு விசிறி அடிச்சிடக்கூடாது, திட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பயந்து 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 சமைக்கிறாங்க. பாசத்தோடு சமைக்கலை. எங்கே நீங்கள் கோவத்தில் சாப்பாடு இன்னுமா ரெடி ஆகலைன்னு திட்டிடுவீங்களோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து சமைக்கிறாங்க. அப்புறம் என்ன நீ இது இருக்கிற, என்ன ஒரு சமைக்கவும் தெரில, மண்ணும் தெரில, வெளியும் வேலைக்கு போக மாட்டேங்கிற, சமைக்கிறதே உன்னுடைய வேலைன்னு வேற சொல்லிக்கிற, சமைக்க அந்த வேலையாவது ஒழுங்காக சரியானா அதையும் செய்ய மாட்டேன்ற அப்படின்னு சொல்லிட்டு திட்டிப்பிடுவாங்களோ, என்னத்துக்கு தான் இருக்கியோ நீ தெண்டத்துக்கு அப்படின்னு சொல்லி திட்டிடுவாங்கன்னு சொல்லி பயந்து பயந்து பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. பாசத்தோடு சமைக்கல அவங்க. அப்போ இப்படிப்பட்ட உணவை சாப்பிட்ற மற்றவங்கள பயமுறுத்தி பயமுறுத்தி அவங்களும் பயந்து பயந்து சமைக்கிற அந்த சாப்பாடை வேலை தவறாமல் பசிக்குதோ பசிக்கலையோ, பிடிக்குதோ பிடிக்கலையோ அப்படி சாப்பிட்டு வயிற்றை நிரப்புறதுனால தான் உடம்பு குண்டாக போகுது, நோய்கள் வருது, நோய்கள் வந்து போகுது. இதுவே அவங்கவுங்க உணவு அவங்களே சமைச்சா ஒருவேளை நீங்கள் பட்டினி கிடக்கலாம். இப்போ என்ன சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, நான் பட்டினி கிடக்க போகிறேன் அப்படின்னு நினச்சி கூட பட்டினி கிடப்பீங்க. ஒரேடியாக மத்தியானம் சாப்பிட்டுக்கலாம், காலையில் வேண்டாம், ஒரேடியாக நைட்டே சாப்பிட்டுக்கலாம். காலையில் மத்தியானம் 2 வேளை சாப்பிடாம இருந்துட்டு ஒரேடியாக நைட்டே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட நீங்கள் யோசிக்கலாம். இந்த மாதிரி தான் அப்போது பட்டினி கிடப்பதற்கான வாய்ப்பு வருது. அப்போது உடம்புல உள்ள தேவையற்ற கொழுப்பெல்லாம் கரைஞ்சி நீங்கள் எப்போதும் ஸ்லிம்மாகவே இருப்பீங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம உணவு எது தெரியுமா? நம்ம கையால் சமைத்த உணவாக இருக்கும், நாம் சம்பாதிச்ச உணவாக இருக்கும், நாம் சம்பாதிச்ச பணத்துலேருந்து வாங்கிய உணவாகவும் அது நம்ம கையால் சமைத்த உணவாகவும் இருக்கணும்.
இப்போ வந்து பெண்கள் வீட்டில் சமைக்கிறதே வேலையாக வச்சுருக்காங்க. அது அவங்க சம்பாத்தியத்தில் வாங்கினதா, வேற ஒருத்தர் சம்பாத்தியத்தில் வாங்கினது? அப்போ அந்த பெண்கள் சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அவங்க சமைச்சு சாப்பிட்றாங்கல்ல, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அவங்களும் சாப்பிட்றாங்கல்ல, அப்போ அது அவங்களுடைய உணவு கிடையாது. ஏன்னா அது அந்த பணத்தை அவங்க சம்பாதிக்கலை. அதே மாதிரி ஆண்கள் வந்து மற்றவங்க, அந்த பெண்ணை தவிர மற்றவங்க எல்லோரும் வந்து அந்த அம்மா சமைச்சதை இவங்க எல்லோரும் சாப்பிட்றாங்கல்ல, அப்போ இவங்களுக்கும் இது உணவு கிடையாது. ஏன்னா இவங்க சமைக்கலை, இவங்க காசு போட்டு வாங்கின உணவுப் பொருளாக இருந்தாலும் இவங்க கையால் அதை சமைக்கலை. அப்போ இது இவங்களுடைய உணவும் கிடையாது. அப்போ இவங்களுக்கு இப்போ இவங்களுடைய யாருமே வந்து அவங்கவுங்க உணவை சாப்பிடல, அவங்கவுங்களுக்கான உணவை சாப்பிடவில்லை. அவங்கவுங்க உடம்புக்கு பொருத்தம் இல்லாத, சம்மந்தம் இல்லாத, தகுதி இல்லாத உணவு தான் சாப்பிட்றது. தகுதின்னா என்னது? அவங்க கையால் சமைச்சிருக்கணும். அப்படி சமைக்கும்போது யாரும் ஆடம்பரமாக சமைக்க முடியாது, எளிமையாக தான் சமைப்பாங்க. அந்த உணவு தான் அவங்கவுங்களுக்கான உணவு அப்படின்னு நான் சொல்கிறேன்.